வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா உடும் சூலூர் டு உடுமலை ரோடு புக்குளம் ஏரியாவில் எழுபத்தி அஞ்சு சென்ட்டு விவசாய பூமி பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலை எழுபத்தஞ்சு சென்ட்டு சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். இந்த பூமி பிடிச்சிருந்தா விலையை குறைச்சி வாங்கி தரோங்க. இந்த பூமி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து சூட்டபுளான பூமிங்க. தார் ரோட்டிலிருந்து அப்படியே பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க எழுபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். நன்றி, வணக்கம்.